ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போ இருக்க இந்த பனிக்காலத்தில் நம்மள நிறைய பேர்த்துக்கு சளி, காய்ச்சல், இருமல் இது எல்லாமே வரும். பனிக்காலத்தில் இதெல்லாம் வர்றதெல்லாம் சகஜம்தான். ஸோ அது இதுக்கு உண்டான ஒரு ரெமிடியை வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த ஆடாதோடை இலை இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதோட மருத்துவ குணங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஆடாதோடை இலையினுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். ஆடாதோடை இலை இது வந்து என்ன மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து சளி, இருமல், ஆஸ்துமா, காய்ச்சல் இது எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக முழுமையாக குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தொண்டை கட்டினது, தொண்டை கரகரப்பு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வயிற்றில் உள்ள புழு, பூச்சிகள் இது எல்லாத்தையுமே மொத்தமாக அழிச்சிரும். ஸோ இதே மாதிரியான மருத்துவ குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.